வணக்கம், welcome to Ritham's designer.
அக்கா, என்னக்கா புதுசாக ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, நம்ம வந்து நைட்டியெல்லாம் ஆஃபர் போட்டிருந்தோம். இவ்வளோ நாள் வந்து நம்ம நைட்டியெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து டூ ஃபிஃப்டின்னு சொல்லி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அதை பார்த்துட்டு நிறையா பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் பார்சல் பண்ணிகிட்ருக்கோங்க. ஒவ்வொருத்தரும் அஞ்சு ஆறு அந்த மாதிரி ஆர்டர் கேட்டிருக்காங்க. நம்ம இந்த தான் அனுப்புறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
எங்கெங்க இருந்துக்கா வந்துட்டு இருக்கு?
திருச்சியிலேருந்து வந்திருக்கு. திருச்சியிலேருந்து கேட்டிருக்காங்க. விருதுநகர், திருச்செங்கோடு அந்த மாதிரி நிறையா ஊர்லேருந்து நமக்கு ஆர்டர்ஸ் வந்திருக்கு.
எல்லாமே நைட்டியாங்க்கா? சுடிதார் இருக்குங்களாங்க்கா?
இல்லை, சுடிதாரும் இருக்குது. நான் இப்போது நைட்டியும் பண்ணிகிட்ருக்கோம், டாப்பு சுடியும் சேர்த்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து சுடியும் ஆர்டர் வந்திருக்கு. நம்ம அதுக்கும் பேக் பண்ணிகிட்ருக்குறோம்.
மெட்டீரியல் எடுத்து கொடுத்தா நீங்களே தைச்சு கொடுத்துருவீங்களாங்க்கா?
ஆமாம், அது நமக்கு லேடிஸ் டெய்லரிங் தனியாக அந்த யூனிட் இருக்குது. நீங்கள் ப்ளவுஸு, சுடி, ஆரி ப்ளவுஸு அந்த மாதிரி நிறையா நம்ம வேறு வேறு ஊர்லேருந்து நமக்கு பார்சல் அனுப்பிட்டுருக்காங்க. சாரீ ப்ளவுஸு அதையும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஆர்டர் கொடுக்கறதுங்க்கா?
ஆர்டர் கொடுக்குறதுனா நீங்கள் நம்மகிட்ட இருக்கிறத நீங்கள் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா பண்ணிக்கலாம். நாங்கள் அனுப்பி வைப்போம். உங்களுக்கு இது மாதிரி வேணால் எங்கள் வாண்ட வா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine seven nine one double nine eight two one seven. அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.